எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சுதந்திரப் போராட்ட தியாகிகளை கௌரவிக்கும் வகையில் உதகை சேரிங்ராஸ் பகுதியில் அமைந்துள்ள உத்தமர் காந்தியடிகள் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணா இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் மலர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார் உடல் அரசு அலுவலர்கள் மற்றும் நீலகிரி மாவட்ட மத நல்லிணக்க ஒருமைப்பாடு குழுவினர் கலந்து கொண்டனர் परमाद्रोको बागा चित्र बागा मात्रै छ